கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்குரிய 2026ஆம் வருடத்திற்குரிய ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போ 2026ஆம் வருடத்தில் பார்க்கும் பொழுது ஒரு முழு வருடத்திற்கும் உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்க போவது வருடாந்திர கிரகங்கள் தான். இப்போ வருடாந்திர கிரகங்கள்னு பார்க்கும் பொழுது கோச்சாரத்தில் குரு பகவான் வருடாந்திர கிரகம். அது தவிர சனி பகவான் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சஞ்சாரம். இப்போ அதுவுமே வந்து வருடாந்திர கிரகம் தான். இப்போ ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா 1.5 வருடத்திற்கு ஒருக்கா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சஞ்சாரம். அப்போ பெரும்பான்மையான பலன்களை பார்த்தீங்கன்னா இந்த 4 கிரகங்கள் தான். குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் தான் கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு 2026 அதிகபட்சம் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இப்போ அந்த அமைப்புல உங்களுக்கு குரு பகவான் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் உங்களுடைய முதல் பகுதியின் 2026 குரு உங்களுடைய 10ஆம் இடமான தொழிலுக்குரிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வார். இப்போ 10ஆம் இடம் அப்படிங்கிறது குருவுக்கு அவ்வளவு சிறப்பான இடமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி சிறப்பான இடம்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு தான் இருக்கக்கூடிய இடத்திற்கு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல செயல்படுவார். இப்போ 10ஆம் இடம் என்பது கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு தொழிலுக்குரிய ஸ்தானம், உத்தியோகத்திற்குரிய ஸ்தானம், கர்மஸ்தானம், இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ தொழிலில் ஒரு பிடிப்பின்மை, உங்களுக்கு தொழிலில் சில தடங்கல்கள், தடைகள், அல்லது தொழிலையே மாத்தலாமா, ஒரு தொழிலை விட்டு விட்டு ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு, அல்லது வேலையை விட்டுட்டு தொழிலுக்கு போகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சிந்தனைகள் கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு 2026ஆம் வருடத்தின் முதல் பகுதியில கொஞ்சம் அதிகபட்சமான சிந்தனைகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்கள் உங்களுடைய தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக முக்கியமான முடிவுகளை எடுக்க நினைச்சிருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை ரெண்டாவது பகுதியின் 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு முக்கியமான முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். 2026 ஜூன் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதுக்கு முன்னால நீங்க அவசரப்பட்டு முடிவெடுக்கும் பொழுது அதற்கு பிறகு அதற்கு நீங்க கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கூட அந்த 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலையை விடக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருந்தாலும் நீங்க ஒரு ஜாப்லேயே கண்டினியூ ஆயிட்டு இருக்கும் பட்சத்துல 10ஆம் இடத்துல போயிட்டு இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வேலையில ஒரு பிடிப்பின்மை அல்லது உங்களுக்கு செஞ்ச வேலைக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம், வேலையே செய்யாம இருக்கிறவனுக்கு கூட ஒரு ப்ரொமோஷன், ஒரு அப்ரிசியேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைச்சாலும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்து குரு ஒரு மனதளவுல ஒரு வெறுப்பு இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி விடுவார். அதனால வந்து நீங்க தவறான முடிவுகள் எடுப்பதற்கு ஒரு உந்துதல் கிடைக்கும். ஸோ இது மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனா நல்ல விஷயமா பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வருமான முன்னேற்றத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஜூன் வரைக்கும் பாத்தீங்கன்னா வருமானம் சீராக இருக்கும். தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் ஓரளவுக்கு குறைந்து சேமிப்பு அப்படிங்கிற வாய்ப்புகள் கூட குரு பகவான் உங்களுக்கு சைலண்டா இன்னொரு பக்கம் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா ரெண்டாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை இருக்கு. அப்ப வரக்கூடிய வருமானம் உங்களை வந்துதானே தீரணும். இப்போ அதற்கான சூழ்நிலைகளை குரு ஏற்படுத்தி கொடுத்தாலும் இந்த பக்கம் ஒர்க்ல சாட்டிஸ்பேக்ஷனை குறைச்சு விட்டுருவார். அப்ப இந்த ரெண்டுமே கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணான பலன்களாகவே உங்களுக்கு வருவதனால உங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது நம்ம சரியான பாதையில போயிட்டு இருக்கோமா அப்படின்ட்டு. ஸோ அது மட்டும் நீங்க கொஞ்சம் பொறுமையா எந்த முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் 2026 ஜூனுக்கு பிறகு தொழில் சம்பந்தமான, உத்தியோகம் சம்பந்தமான முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா புதிதாக வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள், அதுல இளம் வயது கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள்னு பார்க்கும் பொழுது, இப்போ உதாரணத்திற்கு கேம்பஸ் இன்டர்வியூ, கல்லூரி இறுதி ஆண்டு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஜூனுக்கு முன்னாலேயே கிடைக்கும். ஸோ புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான புதிய வீடு, வாகனம் போன்ற விஷயங்கள் வாங்க நினைத்திருக்கக்கூடிய கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு கூட ஜூன் மாதத்திற்கு முன்பாகவே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ராகுவுமே உங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அதாவது நாலாம் இடத்திற்கு தொடர்புல வர்றதுனால ராகு, குரு, சனி எல்லாருமே சேர்ந்து பார்க்கறதுனால கொஞ்சம் உங்களுடைய சக்திக்கு மீறி இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதோ அல்லது உங்களுடைய தேவைக்கு மீறி ஒரு பெரிய வாகனமாக வாங்குவதோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கூட நீங்களே ஏற்படுத்தி கொஞ்சம் அதுல செலவுகளை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு வரலாம். அதனால புதிய ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கார் மாத்தலாம் அல்லது புதிய கார் வாங்கலாம். இருந்தாலும் உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு நீங்க வந்து அதற்கான விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு நன்மை ஏற்படும். பெரும்பாலான கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடனுக்குரிய ஸ்தானத்திற்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு லோன்ல ஈஸியாக கிடைச்சிரும். நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா ஜூனுக்கு முன்னால ஈஸியாக கிடைச்சிரும். ஆனால் உங்களுடைய சக்திக்கு மீறி நீங்க கடன் வாங்க இது பண்ணாதீங்க. ஏன்னா கடன் வாங்கிட்டீங்கன்னா அடுத்து செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2026க்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி செலுத்துவதில் சில சங்கடங்கள், பணப்பற்றாக்குறை, இந்த மாதிரியான ஏதாவது இதில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால பணம் உங்களை தேடி வரும், லோன் உங்களை தேடி வரும். ஆனால் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் கடனை வாங்கி உங்களுடைய வருமானத்திற்கு உள்ளாக நீங்கள் அதை செலவு பண்ணும் பொழுது அடுத்த வருஷம் 2026 உங்களுக்கு நன்மையான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகுவினுடைய சஞ்சாரம் இருக்கு, எதிரிக்குரிய ஸ்தானம். அவர் நாலாம் இடத்திற்கு தொடர்பு வர்றார். அப்போ சில கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு தொந்தரவுகள், பிரச்சனைகள், அது நிலம் சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ்ல சில பிரச்சனைகள் வர்றது, அல்லது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் வர்றது, உங்களுடைய வாகனத்தில் ஏதாவது ஒரு பழுது அல்லது விபத்து, ஒரு சிறு விபத்து தான், பெரிய அளவில் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சிறு விபத்துக்கள் மூலம் சில செலவுகள், பிரச்சனைகள், சண்டைகள், மன உளைச்சல், இந்த மாதிரியான விஷயங்கள் கூட சில கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு 2026ஆம் வருடம் முழுக்கவே அதற்கான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கும். அதனால் நீங்க அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சு பார்க்கறது, வில்லங்க சர்டிஃபிகேட், என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் இதெல்லாமே செக் பண்ணி கரெக்டாக பட்டாவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அப்புறமா அந்த ப்ராப்பர்ட்டியில் சைன் பண்ணுறது கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு சங்கடங்கள்ல இருந்து வெளியில வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தூக்கத்திற்குரிய அமைப்புன்னு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல தூக்கம் அப்படிங்கிறது கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு 2026ஆம் வருடம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஒரு தொந்தரவான வருடமாக தான் இருக்கும். கேது தூக்கத்தை கெடுக்கக்கூடியவர், சனி தூக்கத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த ரெண்டு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் இடம் மற்றும் ராசிக்கு தொடர்புல வர்றாங்க. இப்போ கேது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தூக்கத்திற்குரிய ஸ்தானம் 12ஆம் இடத்திற்கு தொடர்பு. சனி உங்க ராசியை பார்வை செய்கிறார். அப்ப சனி கொஞ்சம் உடல் மந்தம் அல்லது சோம்பல் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். கேது தூக்கத்தை கெடுப்பார் அல்லது ஒரு நல்ல தூக்கம் வராமல் அரைகுறையா தூங்குறது அல்லது ரொம்ப அதிகமா தூங்குறது, இந்த ரெண்டு நாள ஒரு பிரச்சனை. ஸோ இந்த அமைப்புல தான் உங்களுடைய 2026ஆம் வருடம் உங்களுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால சரியான உடற்பயிற்சிகள், யோகா, தியானம் போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது கேதுவால் ஏற்படக்கூடிய தூக்க குறைபாடுகள், வாக்கிங் போன்ற விஷயங்கள், உடற்பயிற்சி போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது உடல் பயிற்சி அப்படிங்கிறது உடல் உழைப்புக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். இப்போ சனி உங்களுடைய ராசி லக்னத்தையே பார்க்கறதுனால அந்த சோம்பல் தன்மையை விட்டு நீங்கள் உடற்பயிற்சி செய்யும் பொழுது கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் வெகுவாக குறையும். அதே சமயத்துல சில கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு கேது 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானம். அப்போ புதிதாக திருமணமான கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய கேது உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப சில விஷயங்கள் நடக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால புதுமண தம்பதியர் ரொம்ப அதிக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் நடக்கும். உங்களை தேடி நல்ல வரன் வதுக்கள் வருவது, நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே ஜூன் 2026க்கு பிறகு கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ உத்தியோகத்தில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு. இப்போ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரியான விஷயங்கள், வீடு மாற்றம் கூட சில கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு ஜூன் 2026க்கு பிறகு உங்களுக்கு அமையும். ஏன்னா உங்களுடைய 11ஆம் இடம் லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடமாற்றத்திற்குரிய ஸ்தானத்திற்கு ஒரு பார்வையை கொடுப்பார். இப்போ அதன் மூலம் நீங்க ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி எதிர்பார்த்து காத்திருந்த இடமாற்றம்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் 2026க்கு பிறகு கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு அமையும். மாணவர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே சமயத்தில் மாணவர்களுக்கு சோம்பல் தன்மையும் இருக்கும். இது எதனால ரெண்டு காம்பினேஷனும் சேர்ந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார், மாணவர்களுடைய ராசி கன்னிராசி மாணவர்கள். அதே சமயத்தில் உங்களுடைய படிப்புக்குரிய ஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. இப்போ ரெண்டுமே ஒரு சேர நடக்கும் பொழுது உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே கிடைக்கும். இப்போ இது எப்படி மாணவர்கள் கன்னிராசி கன்னிலக்ன மாணவர்கள் இதை சமாளித்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் பெறுவது, அதுலேயும் குறிப்பாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு கல்லூரி இறுதி ஆண்டு படித்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சனி பகவானுக்குரிய கருப்பு நிற அப்படிங்கிற அமைப்பில் கருப்பு நிற பேனா, கருப்பு நிற இங்கு யூஸ் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவது உங்களுக்கு படிப்பில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்கி உங்களுக்கு அதில் ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் குருவினுடைய பார்வையும் 4ஆம் இடத்துக்கு இருக்கு. அப்போ ஒரு டியூஷன் அல்லது ஒரு குருநாதர் அல்லது உங்களுடைய டீச்சர் இவங்களுடைய மேற்பார்வையின் கீழ் ஒரு ஸ்பெஷல் கிளாஸோ அல்லது ஈவினிங் எக்ஸ்ட்ரா கிளாஸஸோ டியூஷனோ இந்த மாதிரியான அமைப்புகளை பெற்றோர்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது கன்னிராசி கன்னிலக்ன அன்பர்களுக்கு உங்களுக்கு படிப்பில் ஒரு ஆர்வம். இப்போ ஏற்கனவே டியூஷன்லாம் போயிட்டு இருக்கோம், பட் ஸ்டில் கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு ரிசல்ட்ஸ் எல்லாம் அவ்வளவு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த சாய்பாபா கோவில் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் கன்னிராசி கன்னிலக்ன மாணவர்களை வார ஒருக்கா கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே கடன் அதிகமான தொந்தரவுல இருக்கக்கூடிய கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு கடனுக்குரிய ஒரு சூழ்நிலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால 2026 கடன் கூடுதலாக வாங்குவதை நீங்க தவிர்க்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு பகவான் சஞ்சாரம். ராகு எதையுமே அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம். இப்போ 6ஆம் இடம்ங்கிறது கடன், கடனை கண்டிப்பா ராகு அதிகப்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. அதுலயும் பார்த்தீங்கன்னா ராகுங்கிறது கந்து வட்டி போன்ற விஷயங்கள். அப்போ நீங்க பேங்க் இல்லாம இன்ஃபார்மலான ஒரு கடனை நீங்க உங்க நண்பர்கிட்ட இருந்தோ அல்லது வந்து ஒரு கந்து வட்டி அமைப்புல நீங்க வாங்கும் பொழுது அதிகபட்சம் நீங்க மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே கடன்கிற அமைப்பை முடிந்த அளவுக்கு கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்கள் 2026 புதுசா ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதே உங்களுக்கு நன்மையை தரும். கன்னிராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.